அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க எங்க வீரமங்கை வேலுநாச்சியார் நளினிமா அவர்களை மேடைக்கு வந்து தலைமை உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம். நளினிமா please. We welcome Nalini ji to come and give us the presidential address, please. Thank you.
எல்லோருக்கும் நமஸ்காரம். Respected dignitaries, Shri Ajay Kumar Srivastavaji, Swamiji, நமஸ்காரம். Ajay Kumar Srivastavaji, welcome. And Amit Vyasji, Gokul Sharma, namaste. Ashok Saranganji, Dhanraji and Anandji, please welcome. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி, இவ்வளோ நான் வந்து ஒரு வாரம் முன்னாடி தான் யூஎஸ்லேருந்து வந்தேன். 4 மாசம் அங்கே இருந்துட்டு. ஆனா நம்ம இல்லாம இவ்வளோ தூரம் ஆர்வத்தோடு இவ்வளோ பேரை வரவைக்க முடியும்னு சொன்னா, முதல் வணக்கம் நம்மளோட தூண்களான core committee members of Infinite Seva, அவ எல்லாருக்கும் தலை வணங்குகிறேன். இங்க எல்லோரும் இவ்வளோ விவசாயிகள், FPO chairman and CEOs, நீங்க எல்லாரும் வந்து வேரியஸ் டிஸ்ட்ரிக்ட்ஸ்லேருந்து, Tamil Nadu அண்ட் பாண்டிச்சேரி வேரியஸ் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்க வந்து இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டதுக்கு தாழ்மையான வணக்கங்கள். இந்த இன்ஃபினிட் சேவா அப்படிங்கிறது நாங்கள் இதெல்லாம் நினைக்கவே இல்லை. டு பி வெரி ஃப்ராங்க், எங்களோட முதல் ப்ராஜெக்ட் வந்து Tamil நாட்டில் வந்து 1,10,000 temples are there. அதில் 44,000 டெம்பிள்ல தான் பூஜை நடக்கிறது பை HRNCயோட சப்போர்ட்ல. மோர் தென் 66,000 கோயில்களில் பூஜை சரியா நடக்கல, விளக்கு ஏத்தாம இருந்தது. ஸோ இது வந்து நம்ம முதல்ல எடுத்ததே இந்த கோயில்கள்ல நித்திய பூஜையை ஆரம்பம் பண்ணணும். ஸோ நம்ம இது வந்து நம்ம எடுத்து ஒரு ஒரு ஊரா ஒரு ஒரு கிராமமா போய் எந்த கோயிலெல்லாம் அபேண்டன் ஆயிருக்கோ அந்த கோயில்கள்லாம் எடுத்து அந்த கோயில்கள் கிட்ட இருக்கிற அந்த ஊர் மக்களை வந்து சேர்த்து அவால ஒரு 3 பேர் வாலண்டியரா எடுத்து அவா பேர்ல ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபாய் பூஜை எக்ஸ்பென்சஸ். ரொம்ப இதெல்லாம் வந்து ஒரு கேட்டலிஸ்ட், ஒரு சின்ன ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லி கார்த்தாலையும் சாயங்காலம் 3 மணி நேரம் கோயில் திறந்து விளக்கேற்றி புஷ்பம் போட்டு பூஜை பண்ணி பிரசாதம் நைவேத்தியம் பண்ணி அந்த ஊர் மக்களுக்கு விநியோகம் பண்ணணும். இதுதான் நம்மளோட முதல் ப்ராஜெக்ட். இப்படி Tamil நாட்டுல இப்ப இது மட்டும் 80 கோயில்கள்ல நித்திய பூஜாவை ரிவைவ் பண்ணியிருக்கோம். We have revived 80 temples for abandoned temples. Nitya Pujas are we have revived 80 temples. So, இப்போ நம்ம 108 டெம்பிள் பண்ணறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட். அது அந்த எண்ணத்துல தான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா நம்ம கடவுளுக்கு பண்றதுனால கடவுளே பல காரியங்கள் இப்படி உங்களெல்லாம் இன்னைக்கு அழைச்சின்னு வந்திருக்காருன்னா, நம்ம விவசாயம்ங்கிறது நம்மளோட பாரத நாட்டோட ஒரு பெரிய முதுகெலும்பு. அவ்வளவு ஒரு முதுகெலும்பு அவ்வளவு பேரையும் பலப்படுத்தணுங்கிற எண்ணத்துல எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கிறோம். இந்த மாதிரி ஒரு பெரிய நிகழ்ச்சி எல்லாம் பண்ண முடியும்னு சொன்னா நம்ம மனுஷாலால பண்ண முடியாது. கடவுள் தான் இது வழி நடத்துறார். அவர் கடவுளுக்கு தான் நான் வந்து ரொம்ப பிரார்த்திக்கிறேன், இந்த மாதிரி எல்லாரும் நல்லா வளமா வரணும்னு சொல்லிட்டு வந்து. இந்த நேரத்தில் நான் ஒண்ணே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். 4 மாசமா யூஎஸ்ல இருந்தேன், இப்பதான் வந்தேன். அங்க பாக்குறச்சே அவங்க கிட்ட நம்ம கிட்ட இருக்கிற திறமையோ உழைப்போ ஒரு அன்போ எதுவுமே அந்த அளவு கிடையாது. நம்ம எல்லாத்துலயும் மேலோங்கி இருக்கோம். ஆனா அவங்க வந்து அவங்க கிட்ட இருக்கிறது பெருமையா பேசி அவங்க நம்ம வந்து அதை நம்புறோமே தவிர நம்ம கிட்ட இருக்கிற இவ்வளவு நலங்களை நம்மளால வந்து ஐடென்டிஃபை பண்ணி நம்மளையே நம்ம வந்து பெருமைப்படுத்திக்க முடியல நம்மளால. முதல் முதல் விஷயமா நம்ம கிட்ட இருக்கிற உழைப்பும் நம்மளோட அறிவும் எல்லாத்தையும் நம்ம பாராட்ட கத்துக்கணும். நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தோம்னா no force can challenges. That is the unity which நம்ம எல்லாரும் கொண்டு வந்து அந்த யூனிட்டியில நம்ம பெருசா வளருவோங்கிற ஒரே எண்ணத்துல இவ்வளவு பெரிய எஃபிஓ கான்க்ளேவை நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இது நம்ம எஃபிஓ கான்க்ளேவ் ஆர்கனைஸ் பண்றோம்னா நம்ம கார்த்திக் ஜி அவரை பத்தி சொல்லாம இருக்க முடியாது. அவர் தான் இதுக்கு டோட்டலா எண்ட் டு எண்ட் டோட்டலா பிளான் பண்ணி பண்றாரு. I thank IOB chairman for giving us an opportunity and being a part of this conclave and sponsoring the whole event. And I thank NABARD for being with us on this day. And I also thank Richplus and Amul being part of us in this very auspicious and important day.
ஸோ இப்போ இந்த நிகழ்ச்சினால more than 2 lakh of farmers are benefiting this. உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு எஃபிஓலையும் நிறைய ஃபார்மர்ஸ் இருக்காங்க. So by this introduction of organic farming, 2 லட்சம் ஃபார்மர்ஸ்க்கு மேலே இதனால இந்த பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கு நாங்கள் வழிகாட்டுதலாக இருக்கோம். ஸோ இது வந்து மணிமாறன்ஜி சொன்ன மாதிரி இது ஒரு ஆரம்பம் தான். இதுலேருந்து பல பல விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து உங்க சேர்த்து உங்களெல்லாம் பலப்படுத்தி நீங்கள்லாம் வளரணுங்கிற ஒரு வேண்டுதலோட நான் உரையை முடிச்சுக்கிறேன். Thank you so much.